நம்ம சத்யா இப்போ ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுன் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்கிறது தான் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி, ஏன்னா அர்ஜுனை ஏமாற்றி வந்து போயினா கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அதாவது அர்ஜுன் வந்து போயினா நம்ம சத்யாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதாவது செல்வநாயகியோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியறதுக்கு முன்னாடியே வந்து போயினா நம்ம அர்ஜுனை பிடிக்கும். அதனால் பணத்து மேலேயோ இது மேலேயோ நம்ம சத்யாவுக்கு ஆசை கிடையாது. அதே மாதிரி தேவியோட கல்யாணம் வந்து போயினா இப்போதைக்கு நடக்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம சத்யாவோட கல்யாணம் மட்டும்தான் வந்து போயினா நடக்க போகுது. அப்படி இருக்க போது நம்ம இப்போவே அர்ஜுன் கிட்ட இந்த விஷயத்தை தெளிவாக சொல்லி புரிய வச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது நேராக அவங்க வீட்டுக்கு போய் அங்கே வந்து போயினா பேசிகிட்டு இருக்கப்போ அர்ஜுனை தனியாக கூப்பிட்டு வந்து போயினா விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது உங்கள் அண்ணன் அபி வந்து போயினா இப்போது தேவி தேவின்னு சொல்லிட்டு கதறி எழுதிட்டு இருக்காருல்ல, தேவியை நினச்சி அவர் உங்க வந்து போயினா இறந்துட்டாங்கன்னு சொல்லி, ஆனால் தேவி இன்னும் சாவலை, உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து போயினா நம்ம அபி மாஸ் என்ட்ரி கொடுத்து பயங்கரமாக கதறி எழுறாங்க. என்ன சொல்கிற சத்யா, இன்னும் என் தேவி உயிரோடு தான் இருக்காளா அப்படின்ற மாதிரி சொல்லி அப்போ தான் நம்ம அபிக்கு எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.